ஹாய் காய்ஸ், நான் ஒரு கதை சொல்லட்டுமா? இந்த கதையை பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய வாழ்க்கையை மாற்றிருக்கு. எப்படின்னு தானே, வாங்க பார்க்கலாம். இந்த கதையை பார்த்தீங்கன்னா மதுரையை சுற்றி இருக்க ஒரு கிராமத்தில் நடந்தது. இது உண்மையாக நடந்த கதை தான். வாங்க பார்க்கலாம். ரங்கன்றவர் பார்த்தீங்கன்னா மதுரைக்கு தொழில் விஷயமா வந்திருக்காரு. அவர் வந்த இடத்துல நைட்டு தங்குற மாதிரி ஆயிடுச்சு. இவருடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா இவர் ரொம்ப நல்லா வாழ்ந்த மனுஷன். ஆனால் இப்போ இவருக்கு நேரம் சரியில்லை. ஏகப்பட்ட நஷ்டமாயிடுச்சு இவருடைய தொழிலெல்லாம். அன்றைக்கி நைட் ஆகுது. அவங்க தங்குற இடத்துல பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, இந்தமாரி நைட்டு என்ன நடந்தாலும் சரி நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வரவே கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. இந்த ஊரோடைய சிறப்பு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இரவு நேரத்தில் கருப்பன் வந்து வேட்டைக்கு வரதா சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் யாரும் எதிரில் வரக்கூடாதுன்றது தான் முக்கியமான விஷயம். இதை மீறி வெளியே போகிற யாராக இருந்தாலும் சரி கருப்பு கண்டிப்பாக அடிச்சிருவார். அதனால தான் நீங்கள் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்கிறேன். இதை கேட்ட ரங்கம் வந்து எதுவுமே சொல்லிக்கல. ஆனால் மனசில் அவருக்கு ஒரு விஷயம் தோணுது. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா, நைட்டு எல்லாரும் தூங்கினதுக்கப்புறம் நம்ம வெளியே போய் நிற்போம், கருப்பனை எப்படியாவது பார்த்தலான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. நைட்டாகுது, எல்லாரும் தூங்கிட்டாங்க. இவர் மட்டும் தூங்காத காத்துட்ருக்காரு. யாருக்கும் தெரியாத ஒரு பதினொரு மணி வாக்கில் வெளியே வந்து நிற்கிறாரு. இவரும் ரொம்ப நேரமாக நின்றுட்டே இருக்கார், எப்படியாவது கருப்பனை பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. டைம் பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி தாண்டி போயிட்டே இருக்குது. ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருக்கார். அப்போ தான் ஒரு விஷயத்த அவர் கவனிக்கிறாரு. தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குதிரை ஒன்று வந்துட்டுருக்கு. ஆனால் அந்த குதிரை மேலே யாருமே இல்லை. அந்த குதிரை அமைதியாக வந்து அவர் பக்கத்தில் நின்றுடுச்சு. இவருக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இது குதிரை தானாக வந்துச்சு பின்னாடி வந்து நிற்குதுன்னு சொல்லிட்டு. அந்த நேரத்தில் அவர் யோசிக்கிறார், ஒரு வேளை கருப்பன் பின்னாடி வரான் போல இது, அதான் குதிரை முன்னாடி வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு அவர் மனசுலேயே ஒரு நினப்பு வச்சுக்கிட்டாரு. ரொம்ப நேரமாக அந்த குதிரை பார்த்தீங்கன்னா நின்றுட்டே இருக்குது. அப்போ அவருக்கு ஒரு விஷயம் தோணுது, பேசாமல் நம்ம இந்த குதிரை மேலே ஏறி பார்ப்போம், எதனா நடக்குதான்னு சொல்லிட்டு பார்க்கலாமே அப்படின்னு யோசிக்கிறாரு. அந்த குதிரை மேலே அவரும் ஏறுறாரு. குதிரை மேலே ஏறி உக்காடுறாரு. உக்காந்த கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தா குதிரை கொஞ்சம் கொஞ்சமாக நகர ஆரம்பிக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து நடந்து ஊரை தாண்டி வெளியே போயிடுச்சு. போயிட்டு இருந்தவங்க பார்த்தீங்கன்னா ஊரை தாண்டி வெளியே போயிட்டுருக்காங்க. அவருக்கு ஒன்றுமே புரியல. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தா அவங்க போயிட்டு இருந்த இடம் ஒரு காடு மாரி இருக்குது. அவருக்கு எப்படி இந்த இடத்துல வந்தன்றது அவருக்கு சுத்தமாக தெரியவே இல்லை. உள்ளே அந்த குதிரை போயிட்டே இருந்தது. கொஞ்ச நேரத்தில் திடீர்னு நின்றுடுச்சு. அவர் குதிரையிலேருந்து இறங்கி பார்க்குறாரு. அந்த இடம் காடு மாரி இருக்குது. சுற்றியும் பார்த்துட்டு இருக்காரு. நம்ம எந்த இடத்துல இருக்கோம், எப்படி இங்கே வந்தோம்னு சொல்லிட்டு அவருக்கு ஒன்றுமே புரியல. அப்போ தான் ஒரு குரல் ஒன்று கேட்குது. திரும்பி பார்த்தா ஒரு சாமியார் ஒருத்தர் உக்காந்துட்டு இருக்காரு. அவர் வந்து இந்தமாரி கேட்குறாரு, தம்பி யார்ப்பா நீ, இங்கே என்ன பண்ணுற இந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு ரங்கங்கிட்ட கேட்குறாரு. நம்ம ரங்கம் வந்து அதுக்கு பதில் சொல்கிறாரு. இந்தமாரி சாமி, நான் ஊருக்கு புதுசு, நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், கருப்பன்றவர் வந்து வேட்டைக்கு போவாராம், அவர் எப்படியாவது பார்க்கணும்னு தோணுச்சு, அதனால தான் சாமி நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து எல்லாத்தையும் சொல்கிறாரு. என்னப்பா சாதாரணமாக நீ கருப்பனை பார்க்க போகிறேன்னு சொல்கிற, கருப்பன் வேட்டைக்கு போனால் எதிரில் வர யாராக இருந்தாலும் அடிச்சிருவானே, உனக்கு அது தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் கேட்குறாரு. தெரியும் சாமி, ஆனால் என் மனசுக்கு ஒரு விஷயம் தான் தோணுது, கருப்பனை எப்படியாவது பார்த்துடணும், பார்த்ததுக்கப்புறம் செத்தாலும் பரவாயில்லன்னு தோணுச்சு, அதனால தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் சாமி. சாவரத்தை பற்றி சாதாரணமாக சொல்கிற, அப்போ உனக்கு வாழணுன்ற ஆசை இல்லையா?
வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனை சாமி, அதான் இப்படி ஒரு விஷயத்த கேள்விப்பட்டதும் பரவாயில்ல செத்தா புண்ணியமாவது போவோம் அப்படின்னு தோணுச்சு. அதுக்காக தான் சாமி நான் இவ்வளோ தூரம் வந்தேன். ஏன் உனக்கு குடும்பம் எதுவும் கிடையாதா? இருக்காங்க சாமி, ரெண்டு பொண்ணுங்க இருக்குது, மனைவி இருக்காங்க. அப்புறம் நீ செத்துட்டா அவங்க சந்தோஷமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறியா? உங்கள் ரெண்டு பொண்ணுங்களும் நல்லா இருப்பாங்களா? ஆமாம் சாமி, நீங்கள் சொன்னது சரிதான். என் பொண்ணுங்க எப்படியாவது நல்லா வாழணும், சரியான இடத்துல கட்டி கொடுக்கணும் சாமி. என்னப்பா எப்படி சொல்கிற? இப்போ தான் நான் சாவ போகிறேன்னு சொன்னேன், அதுக்குள்ளே பொண்ணுங்களை கட்டி கொடுத்துட்டு அவன் வாழறதை பார்க்கணும்னு சொல்கிறியே, என்னப்பா இப்படி பேசுகிற? நீங்கள் சொன்னது சரிதான் சாமி. ஒரு நிமிஷம் எனக்கு சாவணும் தான் தோணுச்சு. ஆனால் என் பொண்ணுங்களை நினச்சி பார்க்கும்போது அவன் வாழறதை பார்க்கணும்னு தோணுது சாமி. என்னப்பா நீ இப்படி சொல்கிற? சரிப்பா, நான் உனக்கு ஒரு விஷயம் ஒன்று பண்ணித்தரேன். உன் பொண்ணுங்க ரெண்டு பேரும் நல்லா கல்யாணம் பண்ணி நல்லா சந்தோஷமாக வாழ்வாங்க, சரியாப்பா? அப்படியா சாமி, ரொம்ப சந்தோஷம். அந்தமாரி உண்மையிலே என் பொண்ணுங்களுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சிட்டா நான் திருப்தியாக செத்துருவேன் சாமி. சரிப்பா, அப்போனா இப்போ நீ போ, அப்புறமா உன் பொண்ணுங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் திரும்பி வா, பார்க்கலாம். சாமி, இங்கேருந்து எப்படி வெளியே போகிறது? நீ எப்படி வந்த அதேமாரி அந்த குதிரையில் ஏறு, அந்த குதிரை உன்னை ஊரை தாண்டி வெளியிட்டு போய் விட்டுரும், அதுக்கப்புறம் போயிடுவ நீ, பார்த்துக்கலாம் போப்பா. சாமியார் சொன்ன மாதிரியே குதிரையில் ஏறினாருன்னு நம்புகிறாங்க. அதேமாரி குதிரை பார்த்தீங்கன்னா ஊரை தாண்டி வெளியே கூட்டின்னு வந்து அவர் எங்கே ஏறினாரோ அதே இடத்துல இறக்கி விட்டு போயிடுச்சு அந்த குதிரை. இதேமாரி பல வருஷம் போகுது. அவர் நினச்ச மாரி தொழிலில் நல்லா லாபம் வந்துடுச்சு. அவர் ரெண்டு பொண்ணுக்கும் நல்லா கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு. திருப்தியாக இப்போ அவர் உக்காந்துட்ருக்காரு. ஒரு நாள் நைட்டு பார்த்தா குதிரை வந்து அவர் வீட்டு வாசல் நிற்குது. என்னடா இது குதிரை வந்து நிற்குதுன்னு சொல்லிட்டு அவருக்கு அப்போ தான் பழசுலாம் ஞாபகம் வருது. அதேமாரி குதிரையில் ஏறுறாரு. அந்த குதிரை அதேமாரி நகர்ந்து போகுது. அதேமாரி பார்த்தீங்கன்னா அந்த குதிரை வந்து திரும்பவும் அதே காட்டுக்குள்ளே அவரை கூட்டிகிட்டு போகுது. போய் சேர்ந்ததும் கீழே இறங்கி பார்க்குறாரு. அதே சாமியார் அங்கே உக்காந்துட்ருக்காரு. அந்த சாமியார் பார்த்தவொடனே கேட்குறாரு, என்னப்பா திரும்பவும் இங்கே வந்திருக்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாரு. அது இந்த குதிரையை பார்த்தேன் சாமி, அப்போ தான் பழசுலாம் ஞாபகம் வந்துச்சு, அதான் நான் டக்குன்னு அது மேலே ஏறினேன், நான் இங்கே வந்து இறங்கிட்டேன் சாமி. அப்படியாப்பா, அப்புறம் எப்படிப்பா உன் பொண்ணுங்க ரெண்டும் கல்யாணம் ஆயிடுச்சா, நல்லா இருக்காங்க? பொண்ணுங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க சாமி, எப்படியோ அவங்களை நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்சிட்டேன். அப்படியாப்பா, கேட்கறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரிப்பா, அப்போ நீ சொன்ன மாரி செத்துறியா? இதை கேட்டதும் ரங்கனுக்கு ஒன்றுமே புரியல, தலை சுற்ற ஆரம்பிச்சிச்சு. என்ன சாமி இப்படி சாவறேன்னு சொல்கிறீங்க? என்னப்பா நீ தானே சொன்ன பொண்ணுங்களை நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்சிட்டா செத்துறேன்னு சொன்னியே. சரிங்க சாமி, நீங்கள் சொன்னது சரி தான், நான் சாவத்துக்கு தயாராக சாமி. சரிப்பா, ஆனால் நீ செத்துட்டா உன் பொண்ணுங்கள்லாம் கஷ்டப்படுவாங்களே, பரவாயில்லையாப்பா? ஆமாம் சாமி, கஷ்டப்படுவாங்க, என்ன பண்ணுறது? சரிப்பா, நீ சொல்லு, உன் பொண்ணுங்க வருத்தப்படக்கூடாதா இல்லை நீ சாவ போறியா? இதை கேட்டது ரங்கனுக்கு என்னடா இது ஒரே சோதனையாக போச்சு, ஒன்றுமே புரியலன்னு சொல்லிட்டு நின்றுட்டுருக்காரு. இப்போ தான் சாமி ரெண்டு பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், உடனே நான் செத்துட்டேன்னா கண்டிப்பாக தப்பாக பேசுவாங்க, ரெண்டு பொண்ணுங்களும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சரிப்பா, அப்போனா அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் திருப்பி நான் உன் வீட்டுக்கே கூட்டின்னு வந்துட்டுமா? இல்லை சாமி, பொண்ணு நல்லா இருக்கணும், இப்போ நான் என்ன சாமி பண்ணுறது? சரிப்பா, நான் சொல்கிறத மட்டும் நீ செய், அது போதும், நீயும் நல்லா இருப்ப, உன் பொண்ணும் நல்லாயிருக்கும். சரிங்க சாமி. சரி, நீ அந்த குதிரை இருக்குது பார்த்தியா, அதை கூட்டிகிட்டு போய் நீ உன் கையோடு வச்சு வளர்த்துட்ரு, சரியா?
அந்த குதிரையை நீ எப்படி வேணால் வளர்த்துக்க, என்ன வேணால் பண்ணு. ஆனால் அந்த குதிரை பார்த்தா யார் கண்ணுக்கு தெரியாது, உனக்கு மட்டும்தான் தெரியும், சரியா? நீ அதை எப்படி பார்த்துக்குவ என்ன பண்ணுவெல்லாம் தெரியாது. ஆனால் அது பார்த்தா இப்போ எப்படி நல்லா திடமாக பலுவாக இருக்கோ அதேமாரியே இருக்கணும் எப்பயுமே, சரியா? நீ யார்கிட்டையும் கேட்கக்கூடாது அந்த குதிரையை எப்படி வளர்க்குறது, எப்படி குதிரையை பராமரிக்கிறதுன்னு சொல்லிட்டு. நீ எப்படி வளர்ப்பே எனக்கு தெரியாது, என்ன தீனி போடுவே தெரியாது. ஆனால் நீ அதை நல்லா பார்த்துக்கணும் ஒரு மூணு வருஷத்துக்கு, சரிதானே? வீட்டில் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது இப்படி ஒரு குதிரை இருக்குது, இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. இது நீ மீறி சொன்னீன்னா அப்புறம் பார்த்துக்கப்பா எனக்கு தெரியாது, சரியா? உனக்கோ உன் பொண்ணுக்கோ எதனா ஆச்சுன்னா எனக்கு தெரியாதுப்பா, இதுக்கு மேலே உன் பொறுப்பு, பார்த்துக்க. இதை கேட்டதும் ரங்கனுக்கு என்ன சாமி இப்படி சொல்லிட்டீங்கன்னா, அதெல்லாம் எனக்கு தெரியாது பார்த்துக்கப்போ அப்படின்னு சொன்னோடனே, சரிங்க சாமி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குதிரை மேலே ஏறி போகிறாரு. அதேமாரி வீட்டுக்கு குதிரையை கூட்டின்னு போயிட்டாரு. என்னடா இப்படி சாமியார் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பயம் எடுத்துக்கிச்சான். இவரா குதிரைக்கு நல்லா அரிசியாக வாங்கி வாங்கி போடுறாராம். இவருக்கு குதிரையை பற்றி ஒன்றுமே தெரியாது. அதனால் பார்த்தா அரிசியாக வாங்கி வாங்கி போட்டுனே வர்றாரு, நல்லா பார்த்துக்கிறாரு. இப்படியே பார்த்தா மூணு வருஷம் நல்லா போயிடுச்சு. குதிரையும் நல்லா திடகாத்திரமாக இருக்குது. ஒரு நாள் பார்த்தா அதேமாரி குதிரை வந்து திருப்பி ரங்கனை காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகுது. காட்டுக்குள்ளே போனோடனே பார்த்தா சாமியார் கரெக்டாக கேட்குறாரு, என்னப்பா கரெக்டாக நீ குதிரையை பார்த்துட்டியே, சரிப்பா நான் சொன்ன மாரி உன் பொண்ணுங்க நல்லா இருக்காங்களா, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு கேட்டோடனே ரங்கனும் பதிலுக்கு சொல்கிறாரு, பொண்ணுங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க சாமி, நல்லா பேரம்பேத்தியெல்லாம் பார்த்துட்டேன், மனசுக்கு இப்போ தான் சாமி ரொம்ப திருப்தியாக இருக்குது. சரிப்பா இப்போ சொல்லு, உனக்கு என்ன வேணும்னு சொல்லுப்பா. எனக்கு இருக்கிறது ஒரே ஆசை தான் சாமி, எப்படியாவது நான் அந்த கருப்பனை பார்க்கணும், அதான் சாமி என்னுடைய ஒரே ஆசை. இப்போ எதுக்குப்பா நீ கருப்பை பார்க்கணும், அதான் உனக்கு தேவையான எல்லாமே கிடச்சிச்சு, உன் பொண்ணுங்களும் நல்லா இருக்காங்கல்ல. இது எல்லாத்துக்கும் காரணம் நான் அந்த கருப்பனை தேடி வந்தது தான் சாமி, அவர் எப்படியாவது நான் பார்க்கணும், அதனால தான் சாமி நான் கேட்குறேன். என்னப்பா நீ கேட்ட எல்லாமே கிடச்சிச்சு, அப்படியே நீ கருப்பனை பார்க்கணும்னு சொல்கிற, என்னப்பா நீ? அப்போ என்னால் கருப்பை பார்க்கவே முடியாதா சாமி? சரிப்பா, அப்போ நீ கருப்பை பார்த்தா செத்துருவ, பரவாயில்லையா? நீ கருப்பை பார்க்க போறியா இல்லை சாவ போறியா, நீயே சொல்லுப்பா. என்னடா இது மறுபடியும் சோதனையாக போச்சு எனக்கு. நான் கருப்பை பார்க்கணும் சாமி, எனக்கு இருக்க எல்லா கடமையும் முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே நான் செத்தாலும் பரவாயில்ல சாமி, நான் எப்படியாவது அந்த கருப்பனை பார்க்கணும். அதெல்லாம் சரிதான்ப்பா, இப்போ நீ செத்துட்டுனா உன் பொண்டாட்டி உன் பிள்ளைங்களாம் அனாதையாயிருமே, பரவாயில்ல தானே அப்படின்னு மறுபடியும் கேட்டாராம். இவருக்கா ஒன்றுமே புரியல. இப்போவும் ஒன்றும் கேட்டு போல, நீயே சொல்லு, நீ சாவணுமா இல்லை கருப்பை பார்த்துட்டு சாவணுமா, இல்லை நீ உன் பொண்டாட்டி கூட சந்தோஷமாக இருக்கணுமா, நீயே சொல்லுப்பா. நல்லா யோசித்து பார்த்து சொன்னாராம். இல்லை சாமி, நான் என் பொண்டாட்டி கூட சந்தோஷமாக தான் இருக்கணும். என்னப்பா இப்போ தானே சொன்னேன் அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி நான் கருப்பை பார்த்துட்டு எப்படியா செத்துடணும்னு சொன்னேன், அதுக்குள்ளே நான் வாழ போகிறேன்னு சொல்கிறியா, என்னப்பா இதெல்லாம்? ரங்கனுக்கு தலையும் புரியல வாலும் புரியல, என்னடா இது சோதனையாக போச்சேன்னு. இவர் நடந்த எல்லாத்தையும் முதல்ல இருந்து சொல்லி காட்டுறாரு. நீ இதே இடத்துக்கு தானேப்பா பல வருஷத்துக்கு முன்னாடி வந்த, கருப்பனை பார்த்துட்டு செத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நடுராத்திரில தைரியமாக நின்னியே, இப்போ நீ இப்படி சொல்கிறியே. இதுதான் தம்பி வாழ்க்கை.
யார் எப்படி இருக்கணும் என்னன்னு சொல்லிட்டான் நீ யோசிச்சுட்டு இருக்காத. உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்துட்டே போ, சரிதானே? நடக்கிறது நடந்துகிட்டே தான் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையை நீ இதுக்கு மேலே சந்தோஷமாக வாழறதுக்கு பாரு, போயிட்டு வா. என்றைக்கும் உனக்கு துணையாக அந்த கருப்பன் நிற்பான், நீ தைரியமாக போ. ரங்கனுடைய அனுபவத்தை நிறைய பேர்கிட்ட அவர் பகிர்ந்துக்கிட்டாரு. கேட்டவங்க எல்லாருமே சொல்கிற ஒரே விஷயம், அந்த சாமியாராக வந்ததே அந்த கருப்பன் தான். கருப்பன் நேரடியாக உருவத்தை காட்டியிருந்தான்னா கண்டிப்பாக ரங்கன் செத்துட்ருப்பார். அதனால தான் இந்தமாரி மாறு வேஷத்தில் வந்து அவன் வாழ்க்கையை மாற்றிருக்காருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஓகே காய்ஸ், கதை எப்படி இருந்துச்சு? நம்ம மீண்டும் அடுத்த கதையில் பார்ப்போமா?